பகிர்ந்து கொள்றதுல நான் ரொம்ப பெருமை அடைகிறேன். எங்கள் அப்பாவுக்கு வந்து கடந்த ஒரு நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி பிரெயின் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருந்துச்சு. திடீர்னு எங்களால் எதிர்பார்க்கவே முடியல. ஆனால் கடவுள் இதை வந்து ஒரு பெரிய ஆசீர்வாதமாக கொடுத்தது மாதிரியே எனக்கு தோணுச்சு. இது ஆசீர்வாதம்னு சொல்ல முடியாது. எங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருந்தாலும் இதிலிருந்து நிறைய நம்பிக்கையும் விசுவாசத்திலும் நாங்கள் எப்படி வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா எங்களை வளர்த்து எடுத்தாங்க. அந்த வித நம்பிக்கையும் விசுவாசமும் நாங்கள் இன்னும் எப்படி வளர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு இது ஒரு பாடமாட்டம் இருந்துச்சு. இதில் எங்கள் அப்பா வந்து நாங்கள் வடமலையான் ஹாஸ்பிட்டலில் கரெக்டாக நவம்பர் பத்தொன்பதாம் தேதி மதியம் வந்து அட்மிட் பண்ணாங்க. அதில் எங்கள் அப்பாவுக்கு வந்து ரொம்ப முடியாத ஒரு சூழ்நிலையில், அதாவது கோல்டன் டைம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த கோல்டன் டைம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இனிமேல் பிழைக்க முடியாது, நீங்கள் அழைச்சிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் எல்லாருமே கைவிரிச்ச அந்த சமயத்தில் நாங்கள் கடவுளை மட்டுமே நம்பினோம். கடவுள் ப்ளஸ் எங்கள் அப்பா அந்த சந்தியாப்பர் சந்தியாப்பரை ஒவ்வொரு வாரமும் எங்கள் அப்பா வந்து அந்த வியாழக்கிழமை தோறும் அந்த சந்தியாப்பரை சந்திக்கிறதுக்காக வருவாங்க. ஆனாலுமே கூட இப்படி ஒரு சூழ்நிலையில எங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் சந்தியாப்பரை சந்திக்க வரணுங்கிறதுக்காண்டியே சொன்னது மாதிரியே இருந்துச்சு. ஒவ்வொரு நேரமும் நாங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது எல்லார் மத்தியிலையும் அங்கே வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு ஜெபம் பண்ணுறதை பார்த்து எத்தனையோ பேர் எங்கள்கிட்ட வந்து ஜெபம் பண்ணுறதுக்காக கேட்டாங்க, எத்தனையோ நபர்கள் கேட்டாங்க. டாக்டர்ஸ்லாம் கைவிடப்பட்ட சூழ்நிலையிலும் கூட நான் வந்து சரி பண்ணுறேன், கவலைப்படாத, நம்பிக்கையோடு இரு அப்படிங்கிற அந்த இறை வார்த்தை, அஞ்சாதே கலங்காதே நான் உன்னோடு இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த இறை வார்த்தைக்கு ஏற்ப கடவுள் வந்து சந்தியாப்பர் வழியாக எங்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் ஜெபம் பண்ணும் போதெல்லாம் நான் உன் கூட இருக்கேன், உங்கள் அப்பாவுக்கு காவல் தெய்வம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐசியூவில் இருக்கும்போது சொன்ன வார்த்தை இன்னமும் எங்களுக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருந்து வழி நடத்திட்டு இருக்கிறாரு. இந்த கையும் காலும், அதாவது வலது கையும் வலது காலும் வந்து வர முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு சூழ்நிலையில டாக்டர்ஸ் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு பிரச்சனையில சொன்னாங்க. அதாவது லங்ஸில் ப்ராப்ளம், சளி இருக்குது, அப்புறம் பிரெயினில் வந்து பிளட் வந்து இது கிளாட் ஆயிடுச்சு, திரும்ப அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது லீக் ஆகுது அப்படின்னு ஒவ்வொன்றா சொன்னாங்க. அதை சொல்லும் போதும் சரி, அந்த லங்ஸில் வந்து சளி இருக்கும்போதும் சரி, அங்கே தொட்டோன்னே என்ன இந்த இதில் வந்து மங்க்ஸ் மாதிரி வந்துருச்சு, அந்த பொண்ணுக்கு வீங்கின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வேற அது வேற ப்ராப்ளம் ஆச்சு. கையும் காலும் பேரலைஸ் ஆச்சு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃபெயிலியராக ஆகிட்டே இருக்கும் பொழுது நான் நம்பிக்கை தரக்கூடிய அந்த இறை வார்த்தை சந்தியாப்பர் வழியாக எங்களுக்கு நிறைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்திருக்கிறாரு. இன்னைக்கு எங்கள் அப்பா வந்து நல்ல நிலையில இன்னைக்கு வந்து நடந்து சந்தியாப்பரை நோக்கி இன்னைக்கு வந்து நன்றி சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் நாங்கள் இது பெருமிதமாக அடைகிறோம். எங்கள் அப்பாவோட சேர்ந்து நாங்கள் நன்றி சொல்கிறோம். எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, என் தங்கச்சிங்க, எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணன் குழந்தை, என் தங்கச்சி குழந்தைங்க எல்லாரோடையும் இன்னைக்கு நாங்கள் சாட்சியாக நிற்கிறோம். இந்த சாட்சி வென்றடையணும். இது வந்து மிகப்பெரிய அற்புதங்களையும் அதிசயம் செய்த இந்த சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி செலுத்தி நாங்கள் வேண்டிக்கிறோம். நீங்களும் இந்த நம்பிக்கையிலையும் விசுவாசத்திலையும் வளர உங்களை வேண்டிக்கிறோம்.